Thaiveedu, January இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. காசா அறப்படுகொலை. எழுதியவர் சேரன், வாசிப்பவர் அரசி விக்னேஸ்வரன். பாலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு போரில் இதுவரை இருபத்தி ஓராயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுள் மிக பெரும்பான்மையானோர் குழந்தைகளும் சிறுவர்களும் பெண்களும். இதுவரை உலகில் நடந்த எந்த போரையும் விட தீவிரமாக திட்டமிடப்பட்ட முறையில் பொதுமக்களை கொல்வது எனும் கொள்கையை இஸ்ரேல் நடைமுறைப்படுத்தி வருகிறது. ஹமாஸ் அமைப்பின் உறுப்பினர்கள், காசாவில் இயங்கும் ஏனைய ஆயுத அமைப்புகளின் உறுப்பினர்கள் எவ்வளவு பேர் கொல்லப்பட்டனர் என்ற விவரம் தெரியாது. தரைமட்டமாக்கப்பட்ட வடக்கு காசாவின் இடிபாடுகளுக்குள்ளும் சரளை கற்களுக்குள்ளும் இடையே எத்தனை உடல்கள் சிதறி கிடக்கின்றன எனவும் எவருக்கும் தெரியாது. தங்களுடைய இருப்பை உறுதிப்படுத்துவதற்காக இனப்படுகொலையும் செய்ய தயங்க மாட்டோம் என்றும், தேவையெனில் அணுகுண்டு வீசியாவது பாலஸ்தீனியர்களை அழிப்போம் என்றும் இஸ்ரேலின் அமைச்சர்களும் படைத்துறை தலைவர்கள் பலரும் தொடர்ந்து கூறி வருகின்றனர். இஸ்ரேலையும் யூதர்களையும் முற்றுமுழுதாக அழித்தொழிப்பதே எங்கள் நோக்கம் என்று ஹமாஸ் அமைப்பும் சொல்கிறது. இது அவர்களது அரசியல் யாப்பிலும் முன்மொழியப்பட்டுள்ளது. அந்த வகையில் இஸ்ரேல் பாலஸ்தீன அடிப்படை முரண்பாடு சிக்கல்கள் நிறைந்தது. அறவிழுமியங்கள் எல்லாவற்றையும் கேள்விக்குள்ளாக்குவது. எனினும் இஸ்ரேல் அரசுக்கு இருக்கிற மிகவும் பலம் வாய்ந்த ஆதரவு அமெரிக்காவிடமிருந்து வருகிறது. கூடவே ஐரோப்பிய ஒன்றியமும் வலுச்சேர்க்கிறது. இந்த நாடுகளின் மக்களின் பெரும்பாலானவர்கள் பாலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலை போரை எதிர்க்கிறார்கள். எனினும் அமெரிக்க ஐரோப்பிய அரசுகள் அவர்கள் எதிர்ப்பு குரலுக்கு செவி சாய்ப்பதில்லை. கனடிய அரசும் இதற்கு விதிவிலக்கல்ல. கண்மூடித்தனமான அல்லது நிபந்தனையற்ற இஸ்ரேல் ஆதரவு என்பது எல்லா கனடிய அரசுகளினதும் இடைவிடா கொள்கையாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள், படைத்துறை தொழில்நுட்பம், இஸ்ரேலிய கனடிய இரட்டை குடியுரிமை பெற்று இஸ்ரேலிய படையில் இணைந்து அழித்தொழிப்புகளில் பங்கு பெற்று வருபவர்களுக்கான சலுகைகள், அவர்களின் குற்றங்களை பொருட்படுத்தாமை என கனடிய அரசு மிக பெரும் அளவில் பாலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையில் பங்களித்து வருகிறது. கனடாவின் பெரும் வங்கியான ஸ்கோஷியா வங்கி உட்பட வேறு வங்கிகளும் இஸ்ரேலின் படைத்துறை தொழில்நுட்ப நிறுவனங்களில் முதலிட்டுள்ளன. கனடியர் அல்லது தமிழ் கனடியர் என்ற பெருமையுடன் உரிமை கோரி குரலெழுப்புகின்ற நாங்கள் வெக்கி தலைகுனிய வேண்டிய இன்னொரு கணம் இது. இன்று காசா பெருமளவுக்கு அழித்தொழிக்கப்பட்டுவிட்டது. குடியிருப்புகளை மட்டுமல்ல, காசாவின் மிகப்பெரிய நூலகம், அருங்காட்சியகங்கள், தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த பள்ளிவாசல்கள், ஏராளமான பூங்காக்கள் என எல்லாவற்றையும் இஸ்ரேல் அழித்துவிட்டது. இனப்படுகொலையோடு பண்பாட்டு அழிப்பையும் இஸ்ரேல் திட்டமிட்ட முறையில் செய்து வருகிறது. பலஸ்தீனிய மக்களின் அரசியல் பண்பாட்டு அடையாளங்களை முற்றாக அழித்து விடுவது என்பது போர்த்திட்டத்தின் மூல நோக்கம்.
பாலஸ்தீனத்தின் தேசிய விடுதலைப் போராட்டத்துக்கும் தமிழ் மக்களின் தேசிய விடுதலைப் போராட்டத்துக்கும் ஒரு காலத்தில் மிக நெருங்கிய உறவு இருந்தது. தமிழ்த் தேசிய விடுதலைப் போராட்டத்தின் தொடக்க காலங்களில் பலஸ்தீன விடுதலை இயக்கமும் ஜோர்ஜ் ஹபாஷ் தலைமையில் இயங்கிய Popular Front of the Liberation of Palestine P F L P என்ற அமைப்பும் நமது சில இயக்கங்களுக்கு பயிற்சி அளித்தன என்பது வரலாறு. உணர்வு தோழமை என்ற தளத்தில் எமக்கும் பாலஸ்தீனியர்களுக்கும் ஆழமான மானசீகமான உறவு அன்று இருந்தது, இன்றும் இருக்க வேண்டும். ஈரோஸ் அமைப்பின் தலைவர்களில் ஒருவராக இருந்த சங்கர் ராஜியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ராமேஸ்வரத்துக்கு அண்மையில் இருக்கும் தங்கச்சி மடம் என்னும் சிறு ஊரில் சந்தித்து நேர்காணல் செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அவர் அபுஜிகாத் கலீல் அல் வசீர் என்ற மிகவும் சிறப்பு வாய்ந்த பாலஸ்தீனிய போராளி தலைவர் ஒருவரை பற்றி குறிப்பிட்டு அவரது அமைப்பு ஈழத்தமிழ் விடுதலை போராட்டத்துக்கு பல வழிகளிலும் தருகிற ஆதரவை பற்றி விரிவாக பேசினார். சங்கர் ராஜியுடனான இந்த நேர்காணலை நான் அப்போது பணிபுரிந்து வந்த சரடே ரிவ்யூ வார இதழில் வெளியிட்டிருந்தேன். அபுஜிகாத் இஸ்ரேலால் கொல்லப்பட்ட பிற்பாடு அவருக்கான அஞ்சலி நூல் ஒன்றையும் ஈரோஸ் அமைப்பினரும் சங்கர் ராஜியும் வெளியிட்டிருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் விடுதலை போராட்டம் சார்ந்த பாலஸ்தீன கவிதைகளை பேராசிரியர் கவிஞர் நுகுமான் மொழிபெயர்த்து வெளியிட்டார். அந்த கவிதைகள் ஈழ விடுதலை போராட்டத்தின் இலக்கிய பரிமாணங்களுக்கு மேலும் வலுச்சேர்த்தன. இனப்படுகொலைக்கு ஆளாகிய மக்கள் என்ற வகையில் பாலஸ்தீன மக்களோடும் இன்று குறிப்பாக காசா மக்களோடும் மிகுந்த உணர்வு தோழமையோடு தோளோடு தோளாக நாங்கள் நிற்க வேண்டும். அந்த தோழமையின் ஒரு சிறு வெளிப்பாடுதான் இந்த சிறப்பு பகுதி. நந்திக்கடலின் எதிரொலியைத்தான் நாம் இன்று காசாவிலும் கேட்கிறோம்.